பல நாட்கள் தலைமறைவாக இருந்த Sampath Mannamperi இன்றைய தினம் நீதிமன்றத்திலே சரணடைந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே Sampath Mannamperi தொடர்பாக இப்போது அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கின்ற போதுதான் சம்பத் மனம்பரியோடு தொடர்பிலே இருந்த பலரும் இப்போது ஆடி போயிருக்கின்றார்கள். மிக முக்கியமான அரசியல்வாதிகள், குறிப்பாக ராஜபக்ச தரப்பு இதிலே சிக்கலாம் என்ற விடயங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு பாதாள உலக குழுவின் தலைவர் என்று சொல்லப்படுகின்ற ஹரக் கட்டாவை சிறைக்குள்ளேயே வைத்து கொலை செய்வதற்காக கெசல் பத்ர பத்மே மற்றும் கொமாண்டோ சலிந்து நடத்திய மிக பெரும் நாடகம் ஒன்று இப்போது சிக்கியிருப்பதாகவும், கிளைமோர் தாக்குதலை நடத்துவதற்கு அவர்கள் தயாராக இருந்தார்கள், அதுவும் இராணுவ அதிகாரிகளுடைய உதவியோடு என்ற அடிப்படையிலே இந்த விடயங்களும் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு Gotabaya Rajapaksa காலத்திலே கொலை செய்யப்பட்டிருந்த இந்த மாகந்துர மாதுஸ் பலதரப்பட்ட உண்மைகளை சொல்லி இருக்கின்றார். தன்னோடு 80 வரையிலான அரசியல்வாதிகள் தொடர்பிலே இருந்தார்கள் என்ற உண்மையை சொன்னதால் தான் அவர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற அடிப்படையிலே நளிந்த ஜெயதிசவும் இப்போது அம்பலப்படுத்தி இருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த Sampath Mannamperi பல நாட்களாகவே தேடப்பட்டு வந்த இந்த Sampath Mannamperi இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். யார் இந்த Sampath Mannamperi என்று பார்க்கின்ற போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர். குறிப்பாக அந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலே 2018 கால பகுதியிலே இந்த உள்ளூராட்சி சபைகளிலே போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தவர் தான் இந்த Sampath Mannamperi என்று சொல்லப்படுகின்ற நபர். இவரிடமிருந்துதான் 50,000 கிலோ வரையிலான இந்த ஐஸ் போதைப் பொருளை தயாரிப்பதற்கான இரசாயனங்கள் எல்லாம் கைப்பற்றப்பட்டிருந்தது. அதோடு 5 கைக்குண்டுகள், துப்பாக்கிகள், துப்பாக்கி ரவைகள், இராணுவ சீருடை, போலீஸ் சீருடை என்று எல்லாமே இவர்களுடைய அந்த பதுங்கு குழி அல்லது இவர்களுடைய அந்த வீட்டு பகுதிக்குள்ளிருந்தான் எடுக்கப்பட்டிருந்தது. இதனால் இவருடைய தம்பியான பியல் மனம்பரி கைது செய்யப்பட்டார். அவரும் தப்பியோடுகின்ற போதுதான் கைது செய்யப்பட்டிருந்தார். அதே வேளையில் Sampath Mannamperi தப்பியோடி தலைமறைவாகிவிட்டார். எனவே ஓரிரு நாட்களுக்கு முன்னர் Sampath Mannamperi சரணடைய தயாராக இருக்கின்றார். ஆனால் அவருக்கான பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று நீதிமன்றத்திலே இந்த விடயம் மேல்முறையீடு செய்யப்பட்டிருந்தது. இதற்கிணங்க இன்றைய தினம் Sampath Mannamperi, அது மதியம் அளவிலே Sampath Mannamperi சரணடைந்திருக்கின்றார். இந்த Sampath Mannamperi இந்த வலஸ் முல்ல நீதவான் நீதிமன்றத்திலே தான் சரணடைந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த சரணடைவின் காரணமாக பல அரசியல்வாதிகள் ஆடி போயிருக்கின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். ஏன் எதற்கென்று பார்க்கின்ற போது பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சராக இருக்கின்ற சுனில் வட்டக்கல் அவர்கள் ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் மிகப்பெரிய ஆதாரங்களை வெளிப்படுத்தி இருந்தார். இந்த சம்பத் மனம்பரியோடு நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்ட ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ, முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ தொடர்பிலே இருந்தார். காரணம், அவரும் ராஜபக்ச தரப்பை சார்ந்தவர் தான். அதன் பின்னர் தான் அவர் ரணில் விக்ரமசிங்க பக்கம் தாவி இருந்தார். எனவே ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ தொடர்பில் இருக்கின்றார். இந்த நாமல் ராஜபக்சவோடு தொடர்பில் இருந்திருக்கின்றார் Sampath Mannamperi என்ற புகைப்படத்தை காட்டியிருந்தார். மஹிந்த ராஜபக்சவோடு தொடர்பிலே இருந்தார் Sampath Mannamperi என்ற ஆதாரத்தை எல்லாம் இந்த சுனில் வட்டக்கல் அவர்கள் புகைப்படங்களை எல்லாம், புகைப்பட ஆதாரங்களை எல்லாம் ஊடகங்களுக்கு காட்சிப்படுத்தி, எனவே இந்த ராஜபக்ச தரப்புக்கும் இதற்கும் சம்பந்தம் இருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்டியிருந்தார். அப்படி இருக்கின்ற போதுதான் இதிலே நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்களும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். எதற்காக சம்பத் மனம்பரியை மாத்திரம் இந்த கட்சி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்ற கட்சியானது அவர்களுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலும் நீக்க வேண்டும், இவர்களை போன்று இன்னும் பலர் குற்றம் செய்து சிறையிலே இருக்கின்றார்கள், அப்படி இருக்க தங்களுடைய வண்டவாளம் வெளிவந்து விடக் கூடாது என்பதற்காகத்தான் இவரை பதவியில், அதாவது இவரை தங்களுடைய கட்சியிலிருந்தே இடைநிறுத்தி இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் நலிந்த ஜெயதிசவும் சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே இவர் சரணடைந்தால் இவரிடம் நடத்தப்படுகின்ற விசாரணைகளிலே பல உண்மைகள் வெளிவரலாம் என்ற அடிப்படையில் சொல்லப்பட்ட வழியில்தான் இப்போது Sampath Mannamperi சரணடைந்திருக்கின்றார். இவரிடம் தீவிர விசாரணைகளிலே யாரும் ஒரு பெரிய அரசியல்வாதி சிக்கலாம் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. அத்தோடு இந்த ஹரக்கட்டா என்று சொல்லப்படுகின்ற பாதாள உலகக்குழு தலைவன் என்று சொல்லப்படுகின்ற ஹரக்கட்டா வெளிநாட்டிலே கைது செய்து இலங்கைக்குள்ளே கொண்டு வரப்பட்டு இப்போதும் சிறையில் இருக்கின்ற ஹரக்கட்டாவை கொலை செய்வதற்கு இரண்டாவது முயற்சி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றார். இந்த இரண்டாவது முயற்சியும் கெசல் பத்திர சிறையிலே இருக்கின்ற கெசல் பத்ர பத்மே கொமாண்டோ சலிந்தினால் தான் திட்டம் தீட்டப்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலே பேரதிர்ச்சி தகவல் வந்திருக்கின்றது. சிறையிலே இருந்து கொண்டு எப்படி இது சாத்தியப்பட்டது என்ற கேள்வி பலராலும் வரும். எனவே இது முன்கூட்டியே திட்டமிடப்பட்டு இப்போது நடைமுறைப்படுத்த இருந்ததாகவும் இப்போது அந்த கொலை சம்பவம் தடுத்து நிறுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் இந்த ஹரக்கட்டாவை கொலை செய்வதற்காக, அதுவும் இந்த புதுக்கடை நீதிமன்றத்துக்குள்ளே வைத்து எப்படி கனமுல சஞ்சீவை சுட்டுக் கொன்றார்களோ அதே போன்று ஹரக்கட்டாவையும் சுட்டுக் கொள்வதற்கு, அதுவும் கனமுல சஞ்சீவை சட்டத்தரணி வேடமிட்டு சென்றவர் சுட்டுக் கொன்றார். ஹரக்கட்டாவை ஊடகவியலாளர் வேடமிட்டவர் சுட்டுக் கொள்வதற்காகவும் அதுவும் அந்த புகைப்பட கருவிக்குள்ளே துப்பாக்கியை வைத்து சுட்டுக் கொள்வதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்கின்ற போது இது சார்ந்த உண்மைகள் விசாரணைகளிலே வெளிவந்து இதனால் அதிரடி, அதாவது இந்த கொமாண்டோ சலிந்து மற்றும் இந்த பெக்கோ சமனிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளே பல உண்மைகள் வெளிவந்திருந்தது. இதனால் அந்த திட்டத்தை மேற்கொண்டு வந்தவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். திட்டத்தை மேற்கொண்டவர்கள் கைது செய்யப்பட்டு புகைப்பட கருவியெல்லாம் மீட்கப்பட்டு அந்த திட்டம் முறியடிக்கப்பட்டு விட்டது. ஓரிரு நாட்களுக்கு முன்னரும் கொமாண்டோ சலிந்துடைய நண்பர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு இராணுவ லெப்டினன்ட் கேர்னல் தர நிலையிலே இருக்கின்ற ஒரு இராணுவ அதிகாரி கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் வடக்கிலே பணிபுரிந்து வந்தார். குறிப்பாக வவுனியா பகுதியிலே பணிபுரிந்து வருகின்ற வழியில் தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். காரணம், இந்த கொமாண்டோ சலிந்து மற்றும் இந்த கெசல்பத்ர பத்மே போன்றவர்களுக்கு துப்பாக்கிகளை வழங்கி இருக்கின்றாராம். 250 வரையிலான தோட்டாக்களை வழங்கி இருக்கின்றார் என்ற அடிப்படையில் இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் தான் மிக பெரும் உண்மை ஒன்று வெளிவந்திருக்கின்றது. இந்த ஹரக்கட்டா என்று சொல்லப்படுகின்ற இந்த பாதாள உலக குழுவின் தலைவர், சிறையிலே இருக்கின்ற அந்த பாதாள உலக குழுவின் தலைவனை இந்த கெசல்பத்ர பத்மே இவர்களும் ஒரு பாதாள உலக குழுவின் தலைவர், கொமாண்டோ சலிந்து இவனும் ஒரு பாதாள உலக குழு தலைவர். எனவே இவர்கள் இருவருமே இணைந்து ஹரக்கட்டாவை அதுவும் இந்த சிறைச்சாலை பேருந்திலே நீதிமன்றம் நோக்கி செல்கின்ற போது கிளைமோர் தாக்குதல் நடத்துவதற்கு திட்டம் தீட்டியிருந்தார்களாம். இதற்காக அந்த இராணுவ அதிகாரி, கைது செய்யப்பட்டிருக்கிற அந்த இராணுவ அதிகாரியிடம் 2 கிளைமோர்களை இந்த கொமாண்டோ சலிந்து, காரணம் கொமாண்டோ சலிந்து முன்னர் இராணுவத்திலே இருந்திருக்கிறார். எனவே இந்த கொமாண்டோ சலிந்து அடிக்கடி கோரி இருக்கின்றாராம். இதற்கிணங்க அந்த இராணுவ அதிகாரியும் அந்த 2 கிளைமோர்களை கொடுத்திருக்கலாம் என்ற அடிப்படையில் சொல்லப்பட்டு இப்போது அதுவும் ஒரு மிகப்பெரிய உண்மை இப்போது வெளிவந்து அதுவும் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில் இப்போது ஹரக்கட்டா நீதிமன்றத்துக்கோ எங்கும் கொண்டு செல்லப்படுவதில்லை. நேரலை, அதாவது இணைய வழி ஊடாகத்தான் நீதிமன்றத்திலே முன்னிலையாகி வருவதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. இந்த ஹரக்கட்டாவினுடைய மனைவியைத்தான் இந்த கெசல்பத்ர பத்மே காதலியாக இப்போது வைத்துக் கொண்டிருக்கின்றார் என்ற செய்தியும் வந்திருக்கின்றது. குறிப்பாக இவர்கள் கைது செய்யப்படுகின்ற போது இந்த ஹரக்கட்டானுடைய மனைவியும் கெசல்பத்ர பத்மேயோடு இருந்தார், ஒரு குழந்தையும் கையிலே இருந்த என்ற அடிப்படையிலும் ஒரு தகவல் வருகின்றது. ஆனால் இது உறுதிப்படுத்தப்பட்டதா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆனாலும் இந்தோனேசியாவிலே இந்த கெசல்பத்ர பத்மேவோடு, காரணம் எல்லோருமே இந்தோனேசியாவில் இருக்கின்றார்கள் என்றால் அவருடைய காதலி என்று சொல்லப்படுகின்ற கெசல்பத்ர பத்மேயுடைய காதலி என்று சொல்லப்படுகின்ற ஹரக்கட்டானுடைய மனைவியும் அவரோடு தான் இருந்திருக்கலாம் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே இதை வைத்துக் கொண்டுதான் கொலை திட்டங்கள் இடம்பெற்று வருகின்றதா என்ற அடிப்படையிலும் இப்போது கேள்விகள் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இருந்தாலும் சிறையிலே இருக்கின்ற கெசல்பத்ர பத்மே மற்றும் கொமாண்டோ சலிந்து என்று பலரும் இப்போது உண்மைகளை அம்பலப்படுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதன் அடிப்படையிலே பலர் சிக்கி வருகின்றார்கள். பல இராணுவ அதிகாரிகள் சிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். பல போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் சிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அரசியல்வாதிகள் எல்லாம் சிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதிலே ஒருவர் தான் இந்த Sampath Mannamperi, PL Manamperi என்று சொல்லப்படுகின்ற அரசியல்வாதிகள். எனவே இவர்களிடமும் விசாரணைகள் நடத்தப்பட்டால் நிச்சயமாக இன்னும் பல அரசியல்வாதிகள், அதுக்கு மிக பெரும் அரசியல்வாதிகள் சிக்கலாம் என்று சொல்லப்படுகின்ற போதுதான் உண்மையிலேயே அவர்கள் சிக்கி விடுவார்கள் போல் இருக்கின்றது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது நளிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜயதிஸ்ஸ இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த மாகந்துர மதுஸ் என்று சொல்லப்படுகின்ற அவரும் ஒரு பாதாள உலக குழுவின் தலைவர். எல்லாம் பாதாள உலக குழுவின் தலைவர்கள் தான் இந்த நாட்டை ஆட்சி இதற்கு முன்னர் ஆட்சி செய்திருக்கின்றார்கள் போல் இருக்கின்றது. எனவே இந்த மாகந்துர மாதுஸ் கைது செய்யப்பட்டிருந்தார். மதுஸ் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருந்தார் 2019ஆம் ஆண்டு. இந்த காலப்பகுதியிலே நல்லாட்சி கால அரசாங்கம் இருந்தது. எனவே அவரிடம் பல விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த அடிப்படையில் சானி அபேசேகர, ரவி செனிவிரத்ன போன்றவர்கள் தான் அவரிடம் விசாரணைகளை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த விசாரணைகளை 80 வரையிலான அரசியல்வாதிகளுடைய பெயரை அவர் உச்சரித்திருக்கின்றார். தன்னோடு தொடர்பிலே இருந்தார்கள், தன்னோடு போதைப் பொருள் சம்பந்தமான தொடர்பிலே இருந்தார்கள் என்ற அடிப்படையிலே 80 அரசியல்வாதிகளுடைய பெயரையும், அதிலே மிக மிக முக்கியமான அமைச்சர் நிலையில் இருந்தவர்கள், ஒரு ராஜாங்க அமைச்சருடைய பெயரை கூட உச்சரித்திருப்பதாக சொல்லப்பட்டிருந்தது. எனவே இந்த விடயங்களாம் இடம்பெற்று விசாரணைகளும் தீவிரப்படுத்தப்படுகின்ற போதுதான் திடீரென ஆட்சி மாறுகிறது. ஆட்சி மாறியவுடன் Gotabaya Rajapaksa ஆட்சிக்கு வருகின்றார். Gotabaya Rajapaksa ஆட்சிக்கு வந்தவுடன் செய்த வேலை சானி அபேசேகர, ரவி செனவிரத்னன் சொல்லப்படுகின்ற இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகளை உடனுக்குடன் உடனடியாக பதவி நீக்கம் செய்தார்.
கடுமையான அச்சுறுத்தல்களை அவர்களுக்கு வழங்கியதனால் அவர்களால் செயற்பட முடியாமல் போனது. உடனடியாக இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு புதிய அதிகாரிகளை நியமித்து அதன் அடிப்படையில் இந்த மாகந்துர மதுசுடம் விசாரணைகள் நடத்தப்படுகின்றதாம். மதுசுடம் விசாரணைகள் நடத்தப்படுவதற்கு, அதாவது மதுசு ஏற்கனவே சொல்லிவிட்டார் 80 பேர் தன்னோடு தொடர்பிலே இருந்தார்கள் என்ற அடிப்படையில். எனவே அவற்றை மூடி மறைக்க வேண்டும் என்பதற்காக Gotabaya Rajapaksa அரசாங்கம் மிக பெரும் ஒரு நாடகத்தை ஆடியிருக்கின்றது. மகந்துர மதுசுக்கு சொந்தமான ஒரு இடத்திலே கிட்ட ஒரு போதைப் பொருள், அங்கே 10 கிலோ வரையிலான போதைப் பொருள் மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அதை காட்சிப்படுத்துவதற்கு மதுஸ் வருகின்றார் என்ற அடிப்படையிலே கையிலே விலங்கிட்டு மதுசை கொண்டு செல்கின்ற போது மர்ம நபர்களினால், அதுவும் போலீசார் புடைசூழ கொண்டு செல்லப்பட்ட மதுஸ் மர்ம நபர்களினால் சுட்டு கொலை செய்யப்படுகின்றார் என்ற விடயம் வெளிவந்திருந்தது 2020ஆம் ஆண்டு. எனவே இந்த விடயம் Gotabaya Rajapaksa ஆட்சி காலத்தில் இடம்பெற்றதனால் இந்த அரசியல்வாதிகளை காப்பாற்றுவதற்காகத்தான் அவரை கொலை செய்திருக்கின்றார்கள். எனவே இதுதான் உண்மையான விடயம் என்ற அடிப்படையில் இப்போது நலிந்த ஜெயதீஸ் அவர்களும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இந்த உண்மைகள் எல்லாம் வெளிக்கொண்டு வரப்படும் என்று சொன்னது மாத்திரமல்லாமல் இந்த அரசு தரப்பு குறிப்பிட்டிருக்கின்றது, இந்த மகந்துர மதுசுக்கு இடம்பெற்றதை போன்று கெசல் பத்ர பத்மேவுக்கு இடம்பெற விடமாட்டோம் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த அரசு எச்சரிக்கை கொடுத்திருக்கின்றது. எனவே 80 அரசியல்வாதிகள் மாத்திரமல்ல, இன்னும் பல அதிகாரிகள் மாத்திரமல்ல, எல்லோரையுமே நாங்கள் கைது செய்வோம், அது அரச தரப்பாக இருந்தாலும் நாங்கள் கைது செய்வோம் என்ற அடிப்படையிலே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே அடுத்தடுத்து பலரும் சிக்க போகின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அதுக்கும் இந்த சம்பத் மனம்பரியினுடைய சரணடைவு என்பது பல அரசியல்வாதிகளுக்கு மிக பெரும் தலையீடியை கொடுத்திருக்கும் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே ஓரிரு நாட்களிலே இந்த சம்பத் மனம்பரியிடமிருந்து பல உண்மைகளை வெளியே எடுத்து விடுவார்கள் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவை சார்ந்தவர்கள் என்பதுதான் உண்மையான விடயம். எனவே யார் யாருடைய பெயரை அவர் உச்சரிக்கப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கு ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.